இந்தியா பாகிஸ்தான் போரின் வரலாறு உங்களை அச்சுறுத்தியதா? 5.5 நாட்கள் போர், பனிப்பாறை போர், பிறந்த நாடு போர், இன்னும் 2025 போர் வெடிப்பு வரை 6 நிமிடத்தில் அனைத்தையும் மனதில் பதியச் சொல்லப் போகிறேன். நான் பகிரப்போகும் எல்லா தகவல்களும் இலவசம். ஒரு லைக் கொடுத்து ஊக்கப்படுத்துங்கள். சிலர் மட்டும் நடுவில் தாவ முயற்சி செய்யலாம், அது பெரிய தவறு. முடிவு வரை கேட்டால் வாழ்க்கையை புரட்டிப் பார்க்கும் முக்கிய புள்ளிகள் கையில் கிடைக்கும். காப்பியை எடுத்துக்கொண்டு உட்காருங்கள், தொடங்கலாம். முதல் போரின் கிளைமக்ஸ். பிரிவினைக்குப் பிறகு காஷ்மீர் அரசர் இந்தியாவுடன் இணைந்தார். இந்திய விமானப்படை ஸ்ரீநகரை காத்தது. ஐக்கிய நாடுகள் அமைப்பு நடுவே நின்றதால் நியூயார்க் வரையறுத்த நிறுத்தரை இன்று வரை சேர்ந்திருக்கிறது. 1065 தாஷ்கெந்த் இரகசியம். பாகிஸ்தான் காஷ்மீரில் திடீர் துருப்பணி நடத்தியது. இந்தியா லாகூரை நோக்கிச் சென்றபோது சர்வதேச அழுத்தம். தாஷ்கெந்த் உடன்படிக்கை வைக்கப்பட்ட அந்நாளோடு அதே இரவு இந்திய பிரதமர் மரணம். மரபுறம் இன்னும் மறை. 1791 புதிய நாடு பிறப்பு. கிழக்கு பாகிஸ்தானில் மக்கள் கிளர்ச்சி, அகதிகள் இந்திய எல்லையில். இந்தியா கடல் வழியாக தாக்கியபோது 12 நாள் போரில் 20-30 ஆயிரம் இராணுவம் சரணடைந்தது. இதன் முடிவில் பங்களாதேஷ் உருவானது. பனிப்பாறை மேல் உயிர் தியாகம். 7984 மேக்தூத் நடவடிக்கை. சியாக்ஷின் உயரத்திற்கு இந்தியா முன்னுக்கு வந்தது. பனியின் நடுவில் 50- அளவிலும் தரையில் ஓயாத காவல். உலகின் மிக உயரிய அரண்மனையில் இன்று வரை இயங்கும் துடிப்பு. கார்கில் பனியில் வெற்றி கொடி. 99 கார்கில் குகைகள் தாண்டி பாகிஸ்தான் தரப்பினர் புகுந்தனர். விஜய் நடவடிக்கையில் இந்திய வீரர்கள் மேகச்சிகரம் ஏறி மலை கோபுரங்களை மீட்டார்கள். ஜூலை 26 இன்றும் விஜய் நாள். 2025 சிந்து ஆபரேஷன். ஏப்ரல் 22 திருப்பம் தரும் தாக்குதல் காஷ்மீர் பள்ளத்தாக்கில் நற்பயணிகள் மீது. மே 7 சிந்து நடவடிக்கையில் இந்திய ரஃபேல் விமானங்கள், பிரம்மோஸ் ஏவுகணைகள் பயங்கரவாத முகாம்களை இலக்காக எடுத்தன. மறுநாளே பதிலடி குண்டுவீச்சு. எல்லை முழுவதும் ட்ரோன் கண்காணிப்பு. இரு நாட்களும் உலக துகள்கள் பதற்றம். மே 11 இரு தரப்பும் டிஜிஎம்ஓ ஹாட்லைன் மூலம் தற்காலிக அமைதி. ஆனால் கோடைகால எல்லை நிர்பந்தம் தொடருதை சொல்கிறது. ஏன் 2.25 முக்கியம்? இந்தியா பாகிஸ்தான் போர் செய்திகளுக்கான ஆன்லைன் தேடல்கள் பிப்ரவரி முதல் மே வரை இரு மடங்குக்கு மேலாக உயர்ந்தன. அணுசக்தி எச்சரிக்கை, பொருளாதார தரிசனம், பங்கு சந்து அதிர்வு எல்லாம் மூச்சை நிறுத்தும் வகையாக இருந்தன.
வரலாறு நல்கும் பாடம். இந்தியா பாகிஸ்தான் போரின் ஒவ்வொரு அத்தியாயமும் தேசிய பாதுகாப்பை மட்டுமல்ல, கல்வி, சுகாதாரம், வர்த்தகம் என அனைத்தையும் பாதித்தது. உண்மையை அறிந்தாலே போலியான செய்தி நுழைவதை தடுத்து கொள்ளலாம். அச்சத்தில் பங்குகளை விற்க வேண்டியதில்லை, அறிவில் நிலை நிறுத்திக் கொள்ள வேண்டும். இந்தியா பாகிஸ்தான் போரின் இடைவெளியில் நம் எதிர்காலம் ஒளிந்திருக்கிறது. வீடியோ பயனாக இருந்தால் லைக்கை அழுத்துங்கள். எந்த நிகழ்வு உங்களை அதிர்ச்சியடையச் செய்தது என கருத்து பகிருங்கள். ஒன்றை தவறாமல் தெரிந்து கொள்ள சந்தாவிட்டு மணி குழாயை அழுத்துங்கள். சின்ன முடிவுகள் பெரிய அறிவு வெற்றி. நன்றி.